ஓகேங்க. ஸோ வணக்கம் மக்களே, welcome to an another game play of Deliver at All Cost. So என்ன ப்ரோ ஆச்சு, டெத் லூப் ஏன் வரல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ரெண்டு ரீசன் இருக்கு. ஸோ அந்த ரீசன் என்னங்கிறத நான் வீடியோக்கு உள்ளே போனதுக்கப்புறம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் டெத் லூப் இனிமேல் வரவே வராதுன்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது, வரும், ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும். அது ஏங்கிறதெல்லாம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இந்த கேம் இன்னைக்கு போட்டிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஹெல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க, அது மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ அப்புறம் நான் இன்னைக்கு காலைல ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருந்தேங்க எல்லாத்துக்கும். ஸோ மதியானம் சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தா ஃபஸ்ட்டு ஹண்ட்ரட் வியூஸ் போன ஷார்ட்ஸ் என்னோடது இருக்குது. So thank you so much மக்களே. ஸோ அதே மாதிரி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க. ஸோ கேமுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ இருங்க, ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் டெத் லூப்பை பற்றி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ டெத் லூப்பில் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வீடியோ எடுத்துட்டேன் ஆல்ரெடி. எடுத்துட்டு எடுத்துட்டு நான் வந்துட்டு ப்ளே பண்ணி பார்த்தா வெறும் எனக்கு அப்படியே பாஸ் ஆகி ஒரு ஃப்ரீஸ் ஆன ஸ்க்ரீன் மட்டும் வருதுங்க. அப்புறம் ஏன் என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு பார்த்துட்டு நான் டெலீட் பண்ணிட்டேன் அந்த வீடியோவே. அதுக்கப்புறம் அதான் ஃபர்ஸ்ட் ரீசன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் ரீசன் டெத் லூப் வராததுக்கு இன்னைக்கு அது நான் எடுத்த வீடியோ கம்ப்ளீட்டாக எடுத்ததுக்கு அப்புறம் அது வந்துட்டு ஃப்ரீஸ் ஆகிட்டு டெலீட் பண்ணிட்டேன். சரி ப்ரோ, நீங்கள் மறுபடியும் எடுக்கலாமேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ டெத் லூப் கேமை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் பாதியில விட்டுட்டு விட்டுட்டு ஆஃப் பண்ணுறேன்ல, ஸோ ஆஃப் பண்ணும் போது என்ன ஆகும்னு வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்துட்டு லைக் நீங்கள் திருப்பி அந்த கேம் ஓப்பன் பண்ணும் போது உங்களுக்கு விட்ட இடத்துல இருந்து வராது. நீங்கள் அந்த டே, அதாச்சும் அந்த இப்போ நான் ஃபர்ஸ்ட் டே முடிக்கிற போது அந்த ஃபர்ஸ்ட் லூப் மிஷின் முடிக்கிற போது முடிச்சதுக்கு அப்புறம் தான் அது சேவ் ஆகும் தவிர நான் முடிக்கிறதுக்கு முன்னாடி சேவ் ஆகாதது. ஸோ நான் ஒரு ஒரு வாட்டியும் நான் விட்ட இடத்துல வந்து வரத்துக்காக மறுபடியும் நான் விளையாடி அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுப்பேன். நான் விட்ட இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் திருப்பி. ஸோ திருப்பி என்னால் ஃபர்ஸ்ட்லேருந்து அந்த டேவை உட்காந்து விளையாடினேன்னா எனக்கு லேட் ஆயிடும்ன்றதுனால தான் இன்னைக்கு டெலிவர் அட் ஆல் காஸ்ட் வருது. செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எக்ஸாம் மக்களே நாளையிலேருந்து, அதனால டெலிவர் அட் ஆல் காஸ்ட் தான் இந்த வீக் ஃபுல்லாக வரும். ஸோ நெக்ஸ்ட் வீக், அதாச்சும் நெக்ஸ்ட் மண்டேல இருந்து உங்களுக்கு வந்துட்டு இந்த மண்டேல நெக்ஸ்ட் மண்டேல இருந்து உங்களுக்கு வந்துட்டு திருப்பி Death Loop Deliver at All Cost மாறி மாறி வரும். ஸோ என்ன ஏன் ப்ரோ திடீர்னு இந்த மாதிரி ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடையாதுங்க. அது வந்துட்டு லைக் அந்த இப்போ ஏன் நான் டெலிவர் அட் ஆல் காஸ்ட்னா, நான் அது எடுத்தேன்னா நான் வந்துட்டு ஜாலியாக இருக்கும், எனக்கு ஈஸியாக விளையாடுருவேன். டெத் லூப்னா வந்துட்டு நான் ஒரு ஒரு வாட்டியும் சேவ் பண்ண இடத்துல இருந்து வராத போது நான் திருப்பி திருப்பி உட்காந்து விளையாடினேன்னா என்னால் எக்ஸாம்க்கு படிக்க முடியாது.
அதனால இந்த கேமே இந்த வீக் ஃபுல்லாக போடலான்ட்டு இருக்கேன். ஸோ இந்த கேம் கண்டினியூஸாக அப்லோட் ஆகிடுங்க. அதாச்சும் நான் எக்ஸாம்க்காக படிக்கிறேன்ட்டு மேபி ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் லேட் ஆகலாம். ஆனால் அப்லோட் ஆகிடும் கன்ஃபார்மாக, அது மட்டும் என்னால் சொல்ல முடியும். அப்புறம் டெத் லூப் நெக்ஸ்ட் வீக்லேருந்து கண்டினியூ ஆகும் மக்களே, நெக்ஸ்ட் மண்டேலேருந்து. ஸோ இப்போ நம்ம கேம் ஆரம்பிக்கலாம். ஸோ லாஸ்ட் பார்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த பலூன் டெலிவரி முடிச்சதுக்கப்புறம் அப்பார்ட்மெண்ட் போகலான்னு பார்த்தா அந்த ஜானி பையன் பலூன் தர சொன்னால ஹரால்டு கால் பண்ணியில நம்ம கம்பெனியை போட்டு கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க பானா. எனக்கு அப்பவே தெரியுங்க, ஜானி ஏதாச்சும் ஒரு வேலை பண்ணாலே மட்டத்தனமா தான் பண்ணுவான். அதே மாதிரி நம்ம பேரையும் கெடுத்துட்டான், கம்பெனி பேரையும் கெடுத்துட்டான்னு சொல்லியிருப்போம் போனாட்டி. ஸோ நம்மளோட ஜா நம்மளோட ஹரால்டு சிஇஓ வந்துட்டு ஜானியை நான் பாத்துக்கிறேன் விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி வாங்க, போன வாட்டி இங்கதான் விட்டோம், அது திருப்பி அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போக சொல்லுது. ஸோ என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். ஓகேங்க, ஸோ உள்ள போறேன். என்ன இதுங்க அது? எங்க ஃபாக்ஸுங்க, கியூட்டா இருக்குங்க பார்க்க. ஏங்க யாருங்க இது? கன் எடுத்துட்டு வராங்க. பிராங்க்ன்ற வந்துட்டு எலி நீ இதுல தள்ளிறியா, எனக்கு ஒரே ஒரு வேலை தான் இருக்கு, அது மட்டும் இல்லாம நான் கெட்டிபர்க்குக்காக பேட்டில் பண்றேன், அவன் ஒரே அவன் ஒரு குழந்தை தான், என்ன பண்ற அப்படின்னு கேட்கும் போது நான் வந்துட்டு அவள இந்த மாதிரி யூஸ்லெஸ்ஸான கேஜெட்டை ஏதாவது பில்ட் பண்ண விட்டேன்னா அவன் வந்துட்டு எந்த வேலையும் பார்க்க மாட்டான் அப்படின்னு உடனே கன் எடுத்துட்டு வராங்க. ஏங்க சின்ன பையன் வின்ஸ்டனுங்க இவன். ஏங்க ரைஃபிளை வின்ஸ்டன் கையில தராங்க. ஓகே, இந்த ஃபாக்ஸ பார்த்தோன்னே இவனுக்கு பழசு ஞாபகம் வருது. இவங்க அப்பா வந்துட்டு இவனுக்கு கேஜெட் இந்த இன்ஜினியரிங் படிச்சு பண்றால அந்த மாதிரி சின்ன வயசுலயே பண்ணிருக்கான் போல. அது இவங்க அப்பாவுக்கு பிடிக்காம ரைஃபிள் எடுத்துட்டு போய் ஒரு அனிமலை ஹண்ட் பண்ணுன்றாரு. இவன் இது நடுராத்திரி நான் எங்க போறதுன்னும் போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வந்துட்டு ஹண்ட் பண்ணணும்னு இவனும் சரி போறேன்ட்டு போறான். என்னதுங்க இது? Why won't you stop following மீயா? அப்ப அந்த ஃபாக்ஸ் எனக்கு ஆல்ரெடி தெரியுமா? என்னங்க இது? சரி அதை விடுங்க. இப்ப ராக்கெட்டு அந்த தேர்ட் பார்ட்ல தேர்ட்லயோ ஃபோர்த்லயோ உடைச்சால ரூஃப, அந்த ராக்கெட்டை ரிப்பேர் பண்ணுன்றான். சரி உட்காந்து ரிப்பேர் பண்ணுவோம். பாவங்க இவன், மறுபடியும் ராக்கெட்டை ஃபர்ஸ்ட்ல இருந்து ரீபில்டு பண்ணுவோம் உட்காந்து. எங்க என்னதுங்க இப்ப ஏதோ வந்துச்சு போல. ஓ ப்ளீஸ் இப்ப வேண்டாம் அப்படின்றான். என்ன ஆடுதுங்க? ஐயோ, ஏய் ஓ my God, ரொம்ப கோவப்பட்டாங்க, ஏதோ விழுந்துருச்சுங்க.
ஏங்க நம்ம அந்த தேர்ட் பார்ட்ல நார்மேன்னு ஒருத்தன் வந்து தானே ரூஃப் உடஞ்சுது, திருப்பியும் அவன் சரி பண்ணி வச்சிருக்கான், உடஞ்சிருக்கு. ஸோ நார்மேனுக்கு கால் பண்றான் ரூஃப் அப்படின்ட்டு. நரேட்டர் வந்து இப்ப சொல்றாரு, ஓகே மான்சூன் சீசன், மழை பெய்யற காலம், இதனால தண்ணி நிறைய வந்துட்டு இருக்கு. ஓ அந்த உடஞ்ச ரூஃப்ல இருந்து தண்ணி சொட்ட ஆரம்பிச்சிருக்குங்க. இவன் வந்து இந்த மாதிரி போச்சுன்னா வீடு வந்து நல்லா இருக்காதுன்ட்டு அந்த பாத்திரம் எல்லாத்தையும் வச்சு தண்ணியை ஃபில் பண்ணிட்டு இருக்கான். ஓகே எங்க ஒரு ஃபோன் வருதுங்க. வின்ஸ்டன் வந்துட்டு சொல்றான், என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க, தனியா விட்டுருங்கன்றான். ஓ சண்டேவா இந்த கேம்ல இன்னைக்கு? நம்மளுக்கும் இன்னைக்கு சண்டே தான். ஸோ சண்டே காலையிலயா உண்மையாவான்னு கேட்டுட்டு ஃபோன் அட்டன் பண்றான். ஓ அட்டன் பண்ணல, நம்ம தான் பண்ணணும். சொல்லுங்க ஆன்சர் ஃபோன். இது ஒண்ணு வாழ்க்கை, அப்படி இல்லைன்னா சாவுன்றான். சரி யாரு? டானவனுங்க. வெளில பாரு, நீ என்ன பாக்குற? மழை பெய்யுது, இல்ல டிசாஸ்டரு, ஷிப்பிங் இன்னைக்கு சீக்கிரமாவே வந்துருச்சு. ஐயோ ஏங்க நாளைக்கு வர வேண்டிய ஷிப்பிங் இன்னைக்கே வந்துருச்சாங்க. இவன் சொல்றான் ஆனா இன்னைக்கு சண்டே வாச்சுன்னு உடனே அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ முதல்ல இங்க வான்னு கத்துறாங்க டானவன்னு. ச்சே, இப்படியா நடந்துப்பாங்க எம்ப்ளாயி கிட்ட. இதுக்குதான் ஹெரால்டு எனக்கு பிடிச்சிருக்கு டானவனை விட. இப்ப பாருங்க, இவன் ரெயின் கோட் மாட்டிட்டு இந்த மழையில இப்ப இவன் எங்க போயிட்டு பார்சல் எடுத்துட்டு வர போனான்னு எனக்கு தெரியல. சண்டே வாங்க, அதுவும் நல்லா தூங்கலான்ட்டு இருந்திருக்கான். சொல்றான் பாருங்க, ரொம்ப நன்றி டானவன், நீ பார்த்த எல்லா வேலைக்கும். ஹம், எல்லாம் நேரம். சரி வாங்க போவோம். எங்க இருக்க parcel? Parcel go to we deliver. Shipping அர்லியா வந்ததுனால மழையில விடக்கூடாதுன்ட்டு இவனை மட்டும் புடிச்சு டெலிவர் பண்ண கூப்பிட்டுருக்காங்க. அங்க அத்தனை எம்ப்ளாயிஸ் இருப்பாங்க, அது ஏன்டா நான் மட்டும் தான் கிடைச்சேனாடா உங்களுக்கு? ஒருத்தனை ஒரு சண்டையில ஒழுங்கா தூங்க விட மாட்டேன்றானுங்க, என்ன பண்றது? போய் பாப்போம். ஏங்க இந்த வாட்டியாச்சும் ட்ரக்கை உடைக்காம போகணுங்க. ஏப்பா சரி மொனிக் சிட்டி போலாம். என்ன டமால்னு சவுண்ட் கேட்டுது, பிரிட்ஜுக்குள்ள ஏதாச்சும் வண்டியில இடிச்சிட்டானா? எங்க எப்படி மழை பெய்யுதுன்னு பாருங்க. இந்த டானவன் பைத்தியம். ஏங்க வேற ஒரு ஸ்கூல்ல ஸ்டோர் பண்ணி வைக்கலாமேங்க, அது ஏங்க இப்படி பண்றான் அவன்? அவ்வளோ பெரிய வேர் ஹவுஸ் இருக்கு, அதுல ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் நாளைக்கு டெலிவர் பண்றதுக்கு. ஏன் தான் இப்படி பண்றானோ அவன். அவனுக்கு ஒண்ணு இந்த கம்பெனில நம்ம சேர்ந்தது பிடிக்கல, அப்படி இல்லைன்னா நம்மள தூங்க விடாம வேலை பார்க்க வைக்கிறான். ஏங்க இன்னைக்காதான் ஏங்க July twelve nineteen fifty nine chapter three winds of change. Okay ஸோ ட்ரக்கு உள்ள வருது. இறங்கிட்டேன். இவன் பாருங்க ஹாயா கொடை புடிச்சிட்டு உட்காந்துருக்கான் பாருங்க. ஹரால்டும் இங்கதான் இருக்காரு. ஸோ கேட்கலாம். அப்பா இதனால தாங்கவே முடியல. வின்ஸ்டன் பா நன்றி, ஒரு வழியா வந்துட்டியா. டோனாவன் ஏன் இவ்வளவு நேரம்னு கேக்குறான். ஹரால்ட் திட்டுறான், அவனுக்கு இன்னைக்கு லீவு, நீ அவனை thanks சொல்லணும்ன்றான். நல்லா சொல்லுங்க சார். சரி என்னாச்சு? டெலிவரி நாளைக்கு இருக்கு, நாங்க ஃபுல்லா வந்துட்டு இங்க வேர் ஹவுஸ் ஃபுல்லா ஆயிடுச்சு, சென்சிட்டிவ் எக்யூப்மெண்ட் வேற டெலிவரி. ஆனா இன்னைக்கே வந்து தந்துட்டு போயிட்டான். நான் சொன்னேன்ல வேர் ஹவுஸ் அது கம்ப்ளீட்டா ஃபுல்லா இருக்காங்க. ஓகே ஓகேங்க. ஸோ மேல அந்த ரேம்புக்கு மேல நார்மன் இருக்கான், அவன்கிட்ட போய் பேசு. அந்த எங்க ஏதோ சென்சிட்டிவான எக்யூப்மெண்ட்னா நம்ம உடைக்காம எடுத்துட்டு போகணுமா? எனக்கும் கார் ஓட்டுறதுக்கும் ஆகாது. சரி பேசுவோம். என்னாச்சு நார்மன், என்ன பண்ணிட்டு இருக்க?
Singing in the rain on
எங்க மழை பெய்யும் போது பாட்டு பாடிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கான். என்ன நார்மன், வெதர் எப்படி இருக்கு? ஆமா எனக்கு மழைனாலே பிடிக்கும். என்னை எப்பவுமே வெயில் என்னை சாவடிச்சிட்டு இருந்துச்சு. நல்ல வேலை நீங்க வந்துட்ட. ஸோ நான் உங்க கூட பேசலாம். டானவன் எப்பவுமே டானவன் தான், அதே மாதிரி டான் எப்பவுமே டான் தான்றான். சரி ஓகே, அதெல்லாம் ஓகே. அந்த சென்சிட்டிவ் எக்யூப்மெண்ட் எங்க?
Made up his mind.
என்னங்க இவனுங்க பேசிக்கிட்டே இருக்கானுங்க.
Personally, I've always been a but then again, he's my boss. Harold hires all couriers, so he's the one to worry about. And I know he likes me, so it's all good. But you, technically, I'm a warehouse operative, but I go where I'm needed.
ஓகேங்க. ஸோ நான் ஒரு வேர் ஹவுஸ் ஆப்ரேட்டிவ் தான், அதனால எனக்கு இதை பத்தி தெரிஞ்சிருக்கணும். ஆனா எனக்கு தெரியாது.
My truck's in the workshop.
Okay, என்னோட ட்ரக்கு ஒர்க் ஷாப்ல இருக்கு, உன் ட்ரக்கை இங்க விட்டுட்டு வா, நம்ம எந்த எடுத்துட்டு போலான்றான். ஓகேடா, என்ன பண்ணணும்? என்டர் கம்பெனி கார். கம்பெனி எனக்கு தந்த காரா? வரேன். ஏ காருக்குள்ள வந்தாச்சு. இப்போ என்ன பண்ணுவோம்? Use we deliver workshop. எது இதுவா? இப்போ என்னத்த பில்டு பண்ண சொல்ல போறானுங்களோ? விஞ்சுங்க. ஸோ போன வாட்டி வந்துட்டு அது பேர் என்ன, அந்த தூக்குறது. இப்போ இந்த வாட்டி விஞ்சு. Okay, so back.
All done. Try it out something heavy.
Okay, இப்போ ஏதாச்சும் நம்ம வெயிட்டான பொருளை ட்ரை பண்ணி பார்க்கலான்றான். ஸோ வந்துட்டேன்னு சொல்லு.
Oh, you're back. Let's get going.
கிளம்பலாம், சீக்கிரம் வா.
Oh boy, here we go.
ஐயோ வந்துட்டாங்க.
Mister Airport. Don't you worry, sir. We'll get it up there.
Safe and sound. This is a seismograph. It measures. No. Yeah, very good.
சைஸ்மிகிராஃப் ஏதோ ஒன்று சொல்றானுங்க.
And I don't have to remind you not to stand for a piece of moving Genius.
இது ஒரு மெரின் equipment, under வாட்டர்ல யூஸ் பண்றது, பார்த்து எடுத்துட்டு போங்கன்றான். நான் பாத்துக்கிறேன்.
Drive up there ASAP. Got it?
சீக்கிரமா போகணுமாங்க.
Don't knock out and stop.
சீக்கிரமா போகணும்னா இடிச்சுதான் ஓட்டுவேன், உடஞ்சிச்சுன்னா எனக்கு கேட்க கூடாது.
Great. Come on, man. Let's go.
சரி வா போலான்றான்.
Right now, grab the winch. Climb up this rig and run the cable.
O விஞ்சுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா இல்லை, நம்ம தான் எடுக்கணும் போல. ஓகே ஓகே, நான் கூட நினைச்சேன் இன்ஜினியரிங் மூலியம் வச்சு ஆட்டோமேட்டிக்கா பண்ணிட்டான்னு. So attach winch.
Now it's about
So winch attach பண்ணியாச்சு. ஐயோ உழுந்தாங்க கீழே, பயங்கரமா உழுந்தான். ஸோ இப்போ இதுக்கு விஞ்ச் அட்டாச் பண்ணணும்.
Okay, let's take it into the truck seismograph.
ஓகே, so இவனோட Engineering தியரியை வச்சு பார்த்தா ஓகே, விஞ்சுக்கு கண்ட்ரோல்ஸ் பாருங்க, செட்டு சி. ஓகே, ஏய் சூப்பரா வருது, பரவாயில்லையே. இப்போ இருங்க, நான் இதை ரிவர்ஸ் கொண்டு போயிட்டு சி கொடுத்து அதுக்கப்புறம் இருங்க அலைன் பண்ணிக்கலாம். ரீல் இன் பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட்டு. ஓகே, ஸோ இப்போ கரெக்டாக இருக்கணும். இறக்கு இறக்கு இறக்கு, கொஞ்சம் ரைட்டு வா. என்னங்க இது அலைன்மெண்ட் ஒழுங்கா வரமாட்டேங்குது. இப்போ இதை ட்ரக்ல நிறுத்த வைக்கிறது தான் பெரிய வேலைன்னு நினைக்கிறேன். Okay perfect. So அப்படியே ரீல் அவுட். அப்பா வச்சாச்சுங்க. ஸோ இப்போ போகலாம்.
Great.
பா பேரிகேட்டை தூக்கிட்டாங்க ஒரு வழியா.
Roads are gonna be a wet mess by now.
என்னது ரோட் சீரமா இருக்கும், அதுக்கு லாஸ்ட் டெலிவரி தான்.
One last
அதுக்கப்புறம் நம்மளும் வீட்டுக்கு போயிட்டு நிம்மதியா இருக்கலான்றோம்.
Don't let the rain get you down. Let's go.
Okay, இவனுங்க பேசிக்கிட்டே போறானுங்க, நான் சீக்கிரமா ஓட்டுறேன். எங்க அப்ப வழுக்குமாங்க மழைனால?
So, I've always been interested in, well, all kinds of stuff.
டப்பு டப்புன்னு போலாம் வாங்க. ஏங்க கொஞ்சம் டிரைவிங் ஆக்சுவலி பழகிட்டேன் இந்த கேம்ல. ஸோ அதனால ஈஸியா இருக்கு ஓட்ட.
Yeah, not my dad.
எங்க ரேம்புங்க, என்னங்க ரேம்ப் இந்த டோ ட்ரக் மாதிரி ரேம்ப் வச்சு ட்ரக்லாம் போகுது. அங்க போகுது பாருங்க. இருங்க, முடிஞ்சா அதுல ஏறி ஜம்ப் அடிக்க ட்ரை பண்ணலாம்.
My father was
இல்லைங்க டீஸ்பான் ஆயிடுச்சு. ஆஹ் விட்டாங்க காடுக்குள்ள வண்டிய.
Never talked to him since. Never got the chance. He got sick while he was
யாராச்சும் இந்த பேரிகேட்டை உடைக்க கூடாதுன்னு போட்டாங்கன்னா நான் அப்பதான் உடைச்சிட்டு போவேன்.
Slow
ஆ வெடிச்சுதுங்க.
Damn, that's Sorry.
என்னங்க வேணும்ட்டே ரோடு இப்படி இருக்கா, இல்லை நான் தான் ஏடா கூடமா போறேன்னா?
All that ugliness everywhere around you.
இங்க இப்படி போகலாம், இப்போ அப்படி போகலாம், இப்போ இப்படி போகலாம், இப்போ அப்படி போகலாம்.
Looks like you need handprints, a smile, or a nice room.
எங்க Great நிறைய இருக்கு பாத்தீங்களா? ஓகே, ஸோ வழி கரெக்டாக தான் போயிட்டு இருக்கேன். ஓகே பா, எவ்வளோ பெரிய பள்ளம் ஏத்து பயங்கர ஃபாஸ்டா போகுது. ஏங்க இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரிஜினலான மவுண்டன்ஸ்லாம் இது யூடியூப்ல பார்த்துருக்கேன். ஆனா இப்போ கேம்ல ஓட்டுறேங்கிற போது ஒரு மாதிரி இருக்கு.
Oh, no. The tremors are setting off landslides. If we're not careful, we get crushed.
ஐயோ ஏங்க கல்லு விழுமாங்க மழைங்கிறதுனால. ஏங்க இது டிடெக்ட் பண்ணுது கல் எங்கேருந்து வருதுன்ட்டு. அப்ப இது போதும்.
Besides the tremors, the alarm will point Either side
okay, இந்த சைஸ்மிக் கிராஃபிக் இருக்குல்ல, இது எங்கெல்லாம் கல்லு வருதுன்ட்டு சொல்லுது. எங்க அலாம்லாம் அடிக்குதுங்க ரொம்ப பக்கத்துல வந்தா. பாத்து போலாம், பார்த்துதான் போறேன். ஏ அலாம் அடிக்குது, அலாம் அடிக்குது, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா.
Both hands on the wheel, Winston. Both hands on the wheel.
அப்பா எங்க என்னங்க இது ராக் ஸ்லைட் நடக்குதுங்க. இதை நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லயே முடிச்சேன்னா பெரிய விஷயம்தான்.
There is another road further west, though. Must be Maybe the machine's leaves on top that's causing this.
okay, அந்த ரோட்ல போலான்னு பார்த்தா இப்படி போக விட மாட்டேங்குது.
Quick, Winston, sidestep.
ஏய் லாவாங்க வெடிச்சிருச்சுங்க.
Rock's got a
நான் ஹேண்ட் பிரேக் அடிச்சிருக்கணுமோ?
rock's got a mind of its own.
இது வேறங்க, இது பிளிங்கா. அப்பா பார்த்து போகணும்னு நினைக்கிறேன். ஸோ பொறுமையாவே போலாங்க. மழை நாளை இப்ப வழுக்குதுங்க. எங்க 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 ரொம்ப இதுவா வழுக்குதுங்க. வருங்க, அதே வேற எங்கேயோ ரீஸ்பான் பண்ணி விட்டுருச்சு. வா ஏங்க வந்து முட்டிச்சுங்க கல்லு.
Winston, this is no time to freeze. Move, move, move.
Car wheel வெடிச்சிருச்சாங்க கல்லு முட்டினதுல. வாங்க வாங்க, ஃபர்ஸ்ட் இங்க போயிடுவோம் இந்த பிரிட்ஜை தாண்டி. எப்பா exit the car and repair the wheels. எங்கடா வீல் பஞ்சர் ஆயிருக்கு? ஐயோ பின்னாடி வீல் பஞ்சரையா?
Winston, no time for one-handed driving.
அட பாவி, நானே ஏத்திருப்பேங்க ஒழுங்கா. வந்து அந்த கல்லு பண்ண வேலைங்க எல்லாம்.
Winston, this is no time for one-handed driving.
நான் எங்கடா ஒத்த கையில ஓட்டுறேன், ஓட்ட விட மாட்டேங்குதுடா இந்த கல்லு. நீங்க இப்படி போயிடலாம். ஏங்க இந்த மிஷின் அவனுங்க எதுக்கு கொடுத்தானுங்களோ இல்லையோ, கல் எங்க எங்க விழுதுன்னு பாக்குறதுக்கு யூஸ் ஆகுதுங்க. பா வச்சுதுங்க ஒண்ணு ஷார்ட் வந்து.
கார் வீல் மறுபடியும் பஞ்சரா? ஏண்டா நான் இங்க நின்னேன்னா கல்லு விழுண்டா. ஐயோ, Repair wheels, enter car enter car enter car. ஓடு ஓடு ஓடு, கல்லு கல்லு. எங்க எங்க எங்கேயோ அலர்ட் வருது, கல்லு வருதுன்ட்டு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒட்டி போனா ப்ராப்ளம் இல்லைங்க. ஓ my God, இருங்க போலாம்.
Ugh, my that's a
அப்பா கல்லு வேற, அது முடிஞ்சிச்சுங்க. இப்பயாச்சும் ஒழுங்கா போட்டலாம்,
see that lookout point there? That's where I first proposed to Fiona. It's a stop thing, too.
ரொம்ப முக்கியம். இவன் இங்க இந்த இடத்துல ஒரு பொண்ணு கூட ஃப்ரெண்ட் ஆனானா அதை பத்தி நம்ம கிட்ட சொல்லிட்டு இருக்கான்.
I know this
அவன் அவன் கல்லு விழுதுன்ட்டு ட்ரக்கை பார்த்து ஓட்டணும்னா நான் இங்கதான் ஃப்ரெண்ட் ஆனேன், ரொம்ப முக்கியம். நானே இந்த மிஷினை எப்படி கொண்டு போய் சண்டே அதுவுமா டெல்லி எங்க கிளிஃப் எவ்வளோ ஹைட்ல இருக்குன்னு பா- ஏய்! இரு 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 பொறுமையா ஓட்டலாம். இவனுங்க வேற டக்கு டக்குன்னு ஆங்கில மாத்துறானுங்க. அப்புறம் என் லொக்கேஷனுக்கு வந்தாச்சு, டெலிவர் பண்ண வேண்டிய லொக்கேஷனுக்கு.
law.
ஸோ விஞ்ச தூக்கிட்டு இந்த லேடர்ல ஏறிட்டு அட்டாச் பண்ணிட்டு ஜம்பை பண்ணிட்டு கீழே விழுந்துட்டு, என்னங்க இது? அன்லோட் பண்றதுக்கு இப்ப வண்டியில ஏறணும். அப்படியே விஞ்சு போயிடுச்சு. இப்ப நான் மறுபடியும் போய் அட்டாச் பண்ணணும். What bro, very wrong. So இருங்க, அட்டாச் பண்ணியாச்சா? ஜம்ப்பு விழுந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு மேல. என்டர் காரு, என்னங்க இது? கார்ல என்டர் பண்ணா போயிடுது. ஒரு வேளை இருங்க. ஓகே, இப்ப இறங்கிட்டு விஞ்சு, கிளைம் லேடர், அட்டாச்சு. இப்ப என்ன பண்ணணும்? திருப்பி வந்து இங்கே அட்டாச் பண்ணணுமா எங்கேயாச்சு? எழுந்துடுறா, நான் கூட செத்துட்டேன்னு நினைச்சேன். அட்டாச், அவ்வளவுதான். ஓ, அதை இது கூடயே திருப்பி அட்டாச் பண்ணணும்.
Oh,
எங்க வெளில ரீல் ஆக மாட்டேங்குதுங்க. ஓகே, ஏதோ பண்ண உக்காந்துக்கிச்சு போய்.
my back is acting up again. Is it okay if I stay in Um, like you get the guy to sign off? Yeah, of course.
Okay, so parcel இப்போ அன்லோட் பண்ணதுக்கு வந்துட்டு இவர்கிட்ட போய் சொல்லணுமா? சயின்டிஸ்டா இவரு? சொல்கிறேன்.
Hey, uh, are you the boss around here?
நீதான் பாஸா? ஆ ஆமாம், நான் அப்படி சொல்கிறதுக்கு பயப்படுறேன்.
Yes, I'm afraid so. I need you to sign for the
சரி, நான் சைன் வாங்கணும். ஓகே, சைஸ்மோகிராஃபா? அப்போ ஒரு ரிமார்க்கபிள் மிஷின் தான், உனக்கே தெரியும். ஓகே, ஜியோலிஸ்ட்.
Tremors.
ஓகே, நான் ஜியோ நான் ஜியோலாஜிஸ்ட் கிடையாது. அப்புறம் ஏன் நீ இங்க இருக்க? நான் வந்துட்டு கேஓஸ் தியரிஸ்ட், நான் அதை படிக்க வந்திருக்கேன். மேக்மாவா? ஆமா, நான் அதுலதான் ஒரு பார்ட்டா இருக்கேன்.
I'm studying the molten core, the most formidable system on this planet.
நான் இங்க மால்டனை பத்தி படிச்சுட்டு இருக்கேன். அந்த லாவா வந்துட்டு எப்படி அந்த மால்டன்ல இதுவாகுது, அந்த கோர் பத்தி, அர்த்தோட மால்டன் கோரை பத்தி படிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றான்.
Able to raise but fortunately, controlled by the smallest.
okay, so இதுலதான் நம்ம போய் ரெண்டு வாட்டி விழுந்தோம். இவன் பார்த்திருப்பான்னு நினைக்கிறேன்.
What was that? Anyhow, this is God's great gift for humanity, reminding us
சரி, கிராடோட கிரேட்டோட grad God great ஹியூமனிட்டியா இது.
So how to tell what action we should take.
Okay
And if we made a mistake, the data tells me that entropies acting faster than achieving.
okay, the data நான் இப்போ எடுத்திருக்கிற டேட்டா வரைக்கும் நான் என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருக்கேங்கிறத சொல்லிட்டு இருக்கான். சரி, நான் இப்போ ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கேன். இந்தாங்க சைன் பண்ணிட்டேன். நன்றி sir.
You look familiar. Do I know you from somewhere?
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. உன்னை உனக்கு என்ன தெரியுமான்னு கேக்குறான்.
I'm not one of those.
இல்ல, நான் உன்னை பார்த்தது இல்லை. சரி நீ சரி பரவாயில்ல, இப்ப thanks, உடம்ப பார்த்துக்கோன்றான். ஓகே, போலாம். ஸோ Deliver பண்ணியாச்சு. இந்த பாருங்க, பதினாறு வட்டி அடி வாங்கியிருக்கேன், நாலு வட்டி இது பண்ணியிருக்கேன், அங்க ரீஸ்பான் ஆயிருக்கேன். உனக்கு டைம் இருக்கா, நான் உனக்கு ஒண்ணு காட்டணுன்றான். சரி, அதை போய் நீ காட்டு. சரிங்க, நான் இதோட பார்ட்டை முடிச்சுக்கிறேன். அடுத்த பார்ட்ல நம்ம பார்க்கலாம் அவன் என்ன காட்ட நினைச்சாங்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்க மக்களே. உங்க மோட்டிவேஷன் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, டெத் லூப் வந்துட்டு நெக்ஸ்ட் வீக் தான் கண்டினியூ ஆகும் மக்களே. சாரி, அதனால வந்துட்டு இந்த வாட்டி இந்த வீக் வந்துட்டு டெ deliver at all cost தான் வரும் மக்களே. ஸோ பாய் மக்களே, பாய்.